Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கிற மாதிரி நல்ல ஹெல்த்தியான ஒரு கிரேவி recipe. இது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்துட்டு இரநூத்தம்பது எம்எல் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு. இது வந்து நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணும். குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரமாவது ஊற வைக்கணும். டைம் இருந்ததுன்னா நீங்கள் ஓவர் நைட் கூட ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது கூட சேர்க்குறதுக்கு அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்ச பருப்பு ரெண்டையுமே தண்ணி வடிகட்டிட்டு ஒரு குக்கரில் போட்டுக்கோங்க. இதில் ரெண்டு துண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டு ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றி ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. உப்பு எதுவுமே சேர்க்க வேண்டாம். ரெண்டு விசில் மட்டும் கரெக்டாக வந்ததும் ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா திறந்து பார்க்கலாம். பயிறு நல்லா கரெக்டாக வெந்திருக்கும், குழையாமல் இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். இப்போ இதை செய்கிறதுக்காக இன்னொரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு பத்து பல் பூண்டு பொடுசாக கட் பண்ணது, ரெண்டு பச்சை மிளகாய் பொடுசாக நறுக்கிறது சேர்த்துட்டு பூண்டு லேசாக பச்சை வாசனை போய் நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். பூண்டு ஓரளவு வறுப்பட்டதும் இதில் ஒரு பெரிய வெங்காயம், நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. வெங்காயம் ஓரளவு வந்து கலர் மாறி வந்ததும் இதில் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை எடுத்துக்கோங்க. நல்லா பொடுசை நறுக்கி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வந்து வெந்து மசியணும். இதை மூடி வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்துடும். இப்போ லேசாக தக்காளி இந்த மாதிரி மசிச்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நீங்கள் கொத்தமல்லி தூள் சேர்க்க விருப்பப்பட்டீங்கன்னா அதுவும் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இந்த மசாலா எல்லாமே நல்லா பச்சை வாசனை போனதும் இது கூட சேர்க்கறதுக்காக ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு கப் அளவு கொத்தமல்லி இலை, அரை கப் அளவு தேங்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நம்ம அரைச்ச இந்த மசாலா பேஸ்ட்டை ஏற்கனவே நம்ம வறுத்துட்டு இருக்கிற வெங்காய தக்காளியோடய சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே தண்ணி சேர்த்துட வேண்டாம். அந்த தேங்காய் பேஸ்ட்டோடு சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். லேசாக அந்த மசாலா எல்லாம் பச்சை வாசனை போனதும் அதுக்கப்புறமா நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா மசாலா வந்து ரெண்டு நிமிஷத்துல நல்லா பச்சை வாசனை எல்லாம் போயிருக்கும். இந்த சமயத்தில் நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற அந்த பருப்பை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் சப்பாத்திக்கு செய்கிறதுனால கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி செய்கிறேன். நீங்கள் இட்லி தோசைக்கெலாம் செஞ்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. குழம்பு கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா ஒரு கப் தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை மூடி வச்சுட்டு ஒரு நாலஞ்சு நிமிஷம் கழிச்சு திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு குழம்பு ரெடியாக இருக்கும். கடைசி அதில் ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் இல்லைனா பட்டர் சேர்த்து நல்லா கலந்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் கொத்தமல்லியிலையும் தூவி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சுட சுட சப்பாத்தியோட நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நல்ல ஹெல்த்தியானதும் கூட நம்ம சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக வந்து இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல recipe யோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.